இன்றைக்கி நான் படித்த கவிதையிலேயே என் மனசை கொஞ்சம் ஆழமாக பாதித்த வரிகள் தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாராவது ஒருவர் தடுத்து விட மாட்டார்களா, போக வேண்டாம் எங்களோடு இருந்துவிடு என்று சொல்ல மாட்டார்களா என ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு முறை ஊருக்கு சென்று திரும்பும் போதெல்லாம் அவன் மனம். ஆனாலும் புறப்பட்டு சென்று விடுகின்றான் விமானம் ஏற வெளிநாட்டு பயணத்திற்கு. ஆமாங்க, கொஞ்சம் மனசை கொஞ்சம் வருடின வரிகள் தான் இந்த வரிகள் எல்லாமே. நம்ம இந்தியா விட்டு நிறைய பேர் ஃபாரின் எதுக்காக போகிறாங்க? அவங்களோட குடும்பம் ஏழ்மையான நிலைமையில் இருக்கும். நம்ம குடும்பம் எப்படியாவது மேலே வந்துடாதா, தன்னுடைய குடும்பத்தை விட்டு, தன்னுடைய குழந்தைகளுடைய பாசத்தை விட்டுட்டு, நண்பர்களுடைய சேர்ந்த தருணங்களையெல்லாம் விட்டுட்டு யாரோ ஒருவர் மேலே போய் வெளிநாட்டில் வந்து யாரோ ஒருவருக்காக ஒரு அடிமையான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் இந்த வரிகள் சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் வெளிநாட்டு பயணம் போகிறேன், யாராச்சும் ஒரு தடுத்து நிறுத்தி என்னை இந்தியாவில் எங்கேயோ இருக்க விட்டு என் குடும்பத்தோடு இருக்க சொல்ல மாட்டாங்களா கடவுளே அப்படின்னு கேட்குற வரி தாங்க இந்த வரிகள்ங்க. இதே போல் உங்களுடைய நண்பர்கள் யாராவது வெளிநாட்டு பயணம் சென்றிருப்பாங்க. அப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பாங்க ஒரு ஃபீலிங்கான விஷயத்த. அந்த விஷயத்த மறக்காமல் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட் என்ன சொன்னாரோ அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன்.